பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம். தலைப்பு 6. ஆறுக்குள் ஓர் ஆசிரமம் அமைத்தானே. ஏர் மூன்று மையமடி இழுத்து அழைத்து வைக்குதடி. இன்பம் நிறை தேகமடி துன்பம் வந்து துளைக்குதடி. துன்பம் வந்து நின்றாலும் துடிப்பே அனந்தமானதடி. அனந்தன் வந்த நேரமடி ஆழ்துணை மில்லுதடி. ஆழ் துன்பம் மீண்டாலும் மீண்டும் துன்பம் சேருதடி. மீண்டும் துன்பம் சேர்ந்தாலும் மருந்தாய் வந்து மாய வேடம் புரிவானடி. மாய வேடம் காட்டுவான் மானின் மையம் ஆடுவான். மானின் மையம் அறம் செய்வோரை காத்திடுவான். மானின் மையம் புறம் கூறுவோரை மயக்கமுற வைத்திடுவான். மத்தியை தொழுபவனின் மானாட்டம் ஆடிடுவான். மத்தியை விலையாக்குபவரை மத்தி மதியில் அடக்கி விடுவான். மத்தி மதியில் அடக்கிவிடவே அவனாட்டம் புரியுமப்பா. அவனாட்டம் காணா ஆணவம் கொண்டு அலையுதப்பா. ஆணவம் கொண்டு அலைந்தாங்கால் அவனாட்டம் தாங்காதப்பா. இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு உதயமாக்கின்றேன்.